மாப்ள.
என்னடா?
வெயில் ரொம்ப ஓவராக இருக்குதுல.
ஆ.
ஒன்றுமே முடியல மாப்ள. அப்படியே என்ன மர மர.
யாரா?
2 hours later.
அடிக்கிற வெயிலுக்கு டீ குடிக்கலான்னு பார்த்தா காசு வேற இல்லை.
மாப்ள, அப்படியே என்ன மச்சம் இல்லை, அவன் என்ன பார்க்குறான பாரு. சொல்கிறா, பாறான பாறா.
டேய், நானும் காலையிலேருந்து பார்த்துக்கிறேன், எதிர அவனை பார்த்து ஒளிஞ்சினே இருக்கிறேன்.
அது ஒரு கடன் மேட்ரு மாப்ள.
கடனா? என்ன கடன்?
ஒரு 10,000 கொடுக்கணும்.
டேய், 10,000 தான்டா, என்னடா?
மாப்ள மாப்ள, நம்ம தர வேண்டியது இல்லடா, அவன் தான் நமக்கு தரணும்.
அவன் தரணுமா?
ஆமாண்டா.
டேய், கடன் வாங்கினா அவனே கண்ணாடி போன் சுற்றும் போது கடன் குத்து நீ கண்ணாடி லிட்டர் வச்சு போடுவானா? அது விட்டு அவனை பார்த்து ஓடிற. வாடா, அவன் சட்டை பூச்சி கேட்கலாம்.
மாப்ள மாப்ள, அவன் தெரிஞ்சவன்டா, கேட்கறது ஒரு மாதிரி இருக்குடா.
டேய், நான் கேட்குறேன்டா.
மாப்ள கேளுடா.
மாப்ள, அது வேற ஒன்றும் இல்லை, அவன் பக்கத்தில் ஒருத்தங்கிறான்ல.
ஆமாம்.
அவனுக்கு நான் ஒரு 10,000 ரூபாய் தரணும். இப்போ உனக்காக நான் இவன்கிட்ட கேட்டேன்னு வச்சுக்கேன்.